அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நேர வழிபாடாக இட்லி வழங்கப்படுகிறது. கோ.லட்சுமணன் சித்ரா அவர்களின் மாப்பிள்ளை எழில்குமார் அவர்களின் பிறந்தநாள் மகிழ்வாக இன்று காலை நேர வழிபாடாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அவரை நவர கிட்ட நவந்து வர அளவுக்கு மத்திய
ஏய் சுல்ல தட்டுதா.
விடாத, அவசரம் விடக்கூடாது.
விளையாட்டுல இருக்கான் இப்ப.
விளையாட போறான் போ.
அங்க முன்னாடி.
காப்பாந்தா.